அடுப்பை வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சு
சப்பாத்திக்கு தான் அனுப்பணும் இப்ப.
அப்படியே எண்ணெயில் ரவையை கொட்டி கிண்டணும், அடி பிடிக்காத. சுடு தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணும். ஏலக்காய் போடவும்.
நல்லா இருப்பானே.
அடுத்து முந்திரி போடணும்.
இங்க என்ன வேலை பாக்குறீங்க?
திராட்சை தேவையான அளவு திராட்சை போடணும். அடுத்து காஞ்ச தேங்காய் போடணும். எல்லாம் போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் கிண்டணும்.
பாதாம் போடலாமாக்கா?
சொல்லணுமா? நான்
ம்.
தண்ணி தேவையான அளவு சூடு பண்ணி ஊற்றிக்கணும். அவ்வளோதானே அடுப்பில். தேவையான அளவு சுகர் போட்டுக்கணும்.
சூப்பர்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிட்டு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு சூடான ரவா அல்வா ரெடி.
ம். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.